ரஷ்ய அரசாங்கத்தோட ஆர்சிபி ரேடியோ ஆக்டிவ் இல்ல ரேடியாலஜிக்கல் கெமிக்கல் பயோ வெப்பன்ஸ் இதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தனி பிரிவுன்றது இருக்கு. அதோட சீஃப் ரஷ்யாவில் வச்சு இன்னைக்கு கொல்லப்பட்டிருக்காரு. அதுவும் உக்ரைன் இவருக்கான அரெஸ்ட் வாரண்ட் இல்லைனா இவர் வந்து உக்ரைனியர்களுக்கு எதிராக நிறைய கெமிக்கல் வெப்பன்ஸை உக்ரைன்ல பயன்படுத்துறாங்க. ரஷ்யாவில இருந்து இவரோட ஆதரவுல தான், இவரோட ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் உக்ரைனியர்கள் இது வரைக்கும் இரண்டாயிரம் போர் வீரர்களுக்கும் அதிகமா தடைப்படுத்தப்பட்ட கெமிக்கல் வெப்பன்ஸோட பயன்பாடால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அந்த ஒரு உத்தரவு பிறப்பிச்ச அடுத்த இருபது மணி நேரத்துக்குள்ள இவர் ஒரு பிளாஸ்டில் கொல்லப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அபிஷியலா எஸ்பியூ உக்ரைனோட செக்யூரிட்டி சர்வீஸ் இதுக்கான ஒரு கிளைம் எடுத்திருக்காங்க. ஆமா, இதை பண்ணது நாங்க தான், இதோட இதை நிறுத்த போறதும் இல்லை, உக்ரைன்ல உக்ரைனியர்களுக்கு எதிராக என்னெல்லாம் வேலைகளை யார் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் நியூட்ரலைஸ் பண்ணவும் நாங்கள் தயங்க மாட்டோம்னு அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கெமிக்கல் வெப்பன்ஸ்னா என்ன? ரஷ்யாவுக்குள்ளேயே நுழைஞ்சு இந்த அளவுக்கு ஒரு ஹையர் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு நபரை நேரடியாக உக்ரைன் கொண்டு இருக்காங்கன்னா இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு மட்டும் இல்லை, கடந்த ஒரு அஞ்சு வருஷம் டைம்ல எடுத்து பார்த்தோம்னா இதுதான் ஒரு பெரிய சம்பவம். ஸோ இது எல்லாத்தையும் இந்த பதிவு நம்ம பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham T P Trendings. Lieutenant General Kirillov இவர் யாருன்னு பார்த்தோன்னா ரஷ்யாவோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்குல்ல, மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், அவங்களோட நேரடி கட்டுப்பாட்டுக்கு கீழே பல துறைகளானது வேலை செஞ்சுட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான துறை என்னன்னு பார்த்தோன்னா chemical and radioactive weapons. Nuclear weapon மட்டுமே ஒரு நாட்டை அழிக்கணும், இல்ல அணு ஆயுதங்களால மட்டும்தான் இந்த அணுவீச்சு அபாயத்தை இல்ல அணு கதிர்வீச்சு அபாயத்தை ஏற்படுத்த முடியணும்னு அந்த எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. நார்மலா இந்த ரேடியோ ஆக்டிவ் எலமெண்ட்ஸ் சின்னதா ஒரு கிளினிக்ல ஒரு லேப்ல இருந்து எடுக்கக்கூடிய அந்த பொருளை வச்சு கூட ஒரு குறிப்பிட்ட சதுர பகுதிகளில் இந்த ரேடியோ ஆக்டிவ் அணு கதிர்வீச்சை நம்மளால ஏற்படுத்த முடியும். ஸோ அப்படி இருக்கப்போ ரஷ்யர்களுக்கு எதிராகவோ இல்லை ரஷ்யாவுக்கு எதிராகவோ யாராச்சும் இந்த மாதிரி வேலைகளில் ஈடுபட்டாங்கன்னா அதை தடுக்கிறதுக்காகவும் எதிரிகள் மேல ரஷ்யா அவங்களோட கெமிக்கல் அண்ட் பயாலஜிக்கல் அட்டாக் பண்றதுக்காகவும் உருவாக்கப்பட்டதுதான் radiological chemical and bio weapons மேனேஜ்மெண்ட்ன்றது. இது நேரடியா ரஷ்யாவோட அந்த பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு கீழே வர்றது. இவங்களுக்குன்னு தனியாக படைப்பிரிவுகளே இருக்கு. இவங்களை எந்த மாதிரி ஒரு எலைட்டான யூனிட்னு கேட்டோம்னா இந்த ஸ்பெஷலைஸ்டு ஜோன்னு சொல்லுவாங்கல்ல, ஏற்கனவே அந்த இடத்துல கெமிக்கல் ரசாயன ஆயுதங்களால தாக்குதல் நடத்தப்பட்டு இல்லை ஏற்கனவே அந்த ஹசார்டஸா பாதுகாப்பு அற்ற ஒரு பகுதியா ரொம்ப கண்டாமினேட்டட் ஜோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பகுதிகளுக்குள்ள நுழைஞ்சு ஸ்பெஷலைஸ்டு எக்யூப்மெண்ட்ஸோட இவங்க நுழைஞ்சு அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களை மீட்கிறதுக்காகவும் அந்த இடத்துல போர் புரியறதுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் யூனிட்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு எலைட்டான யூனிட். அதுக்கான சீஃபும் இவர் தான். இவருக்கு மேல வந்து நிறைய குற்றச்சாட்டுகளானது இருக்கு. இவர் இவர் எப்படி கொல்லப்பட்டாருன்றதை முதல்ல பார்த்துட்டு இவர் கொல்லப்பட்டதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இவர் இப்ப எப்படி கொல்லப்பட்டிருக்காருன்னா, மாஸ்கோல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ரெசிடென்ஷியல் அபார்ட்மெண்ட்ல இருந்து இவர் வெளியில வர நேரத்துல, இவரும் இவரோட அசிஸ்டன்ட்டும் வெளியில வர நேரத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல ரிமோட் கண்ட்ரோலபிள் டெட்டோனேட்டர் டிவைஸ், ரிமோட்டால இயங்கக்கூடிய பக்கத்துல இருந்து வெடிக்க வைக்கக்கூடிய அந்த எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்ன்றது எக்ஸ்ப்ளோட் ஆகியிருக்கு. இது இப்படி வெடிச்சதுல இவரும் இவரோட அசிஸ்டன்ட்டும் ஆன் the ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. இது சம்பந்தமா இப்போ ரஷ்யா கிரிமினல் கேஸா இதை ஃபைல் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா நார்மலா ஒரு பிளாஸ்ட் நடந்தாலே அது வேற விதமா விசாரிக்கப்படும். கவர்மெண்ட் பொசிஷன்ல, அதுவும் இப்படி ஒரு லெப்டினன்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ஒரு அபிஷியல் இறந்தார்னா அதை ரஷ்யா இன்னும் ரொம்ப தீவிரமா, ரஷ்யா மட்டும் இல்ல எந்த நாடுமே ரொம்ப தீவிரமா விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ அதே தான் ரஷ்யாவும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்ப்ளோஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்ன வந்திருக்குன்னா, முந்நூறு கிராம் அளவுடைய டிஎன்டி எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அந்த ஸ்கூட்டர்ல இருந்து வெடிக்க வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் இந்த வெடிக்கப்பட்டிருந்தது ப்ரீ பிளான்டா டைமர் செட் பண்ணி வெடிக்க வைக்கப்பட்டதில்லை. விஷுவலா கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு டார்கெட்ன்றது நம்ம டார்கெட்டிங் ஜோனை அப்ரோச் பண்ணுது. அப்படி அப்ரோச் பண்றப்போ பக்கத்துல இருந்து யாரோ ஒருத்தங்க தான் இதை வெடிக்க வச்சிருக்காங்க. கண்டிப்பா இதுக்கு உக்ரைன் தான் காரணம்னு நாங்க சொல்ல போறது கிடையாது. உக்ரைன் இதுக்கு காரணம் நாங்கள் ஒரு அலிகேஷனே வைக்கல. ஏன்னா இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கிறத நாங்கள் இதுக்கப்புறம் தான் இன்வெஸ்டிகேட் பண்ணோம். ஸோ இப்போதைக்கு நாங்கள் யாரையும் அக்யூஸ் பண்ண போறதில்லைன்னு அவங்களோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. ஆனால் இதுக்கு பேரலா இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு தெரியுமா? உக்ரைன் நேற்று ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இந்த நபர் கிரிலோவ் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி எட்நூறு சம்பவம் உக்ரைனுக்குள்ள இந்த கெமிக்கல் வெப்பன் சம்பந்தப்பட்டு நடந்திருக்கு. அந்த நாலாயிரத்தி எட்நூறு கெமிக்கல் அட்டாக்குக்கும் இவர் தான் காரணம். இவர் பண்ண இந்த வேலைகளால, இவரோட இந்த ஆர்டர்னால, இவருக்கு கீழே இருக்கக்கூடிய சோல்ஜர்கள் பண்ண வேலையினால ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான உக்ரைனோட சர்வீஸ்மேன், ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் ஆஃப் உக்ரைனோட அந்த ராணுவ வீரர்கள் இது வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல மூணு நபர்கள் இறந்தும் போயிருக்காங்க. ஸோ இவரை நாங்க கண்டிப்பா சும்மா விட மாட்டோம். இவருக்கான வாரண்ட்ன்றதை நாங்க பிறப்பிக்கிறோம். இவர் மேல பல குற்றச்சாட்டுகள், பல கொலை வழக்குகளையும் நாங்க இந்த இடத்துல ஃபைல் பண்றோம். இது எல்லாத்துக்கும் இவர் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை வரும்னு அவங்களோட அந்த வாரண்ட்டை கொடுக்குறாங்க. இப்படி வாரண்ட் வந்த அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லயே நடந்திருக்கிறது இது ரெண்டுத்தையும் ஒன்னோட ஒன்று இன்டர் கனெக்ட் பண்ணுச்சா. ஆனா ரஷ்யா இந்த அலிகேஷன்ஸை வைக்கல. பதிலா இதுல ஒரு பெரிய ட்விஸ்டே, உக்ரைனோட எஸ்பியூ செக்யூரிட்டி சர்வீசஸ் நாங்க தான் இந்த சம்பவத்தை பண்ணது, நாங்க தான் நாங்க தான் அவரை கொன்னோம். இதை கொன்னதோட மட்டும் இல்லாம இதோட இந்த சம்பவங்களை நாங்க நிறுத்த மாட்டோம். உக்ரைனோட அமைதிக்கு எதிராக, உக்ரைனோட பாதுகாப்புக்கு எதிராக யார் யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு எதிராகவும் எங்களோட நடவடிக்கைகள் தொடரும்னு இன்னைக்கு பக்காவான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நிறைய இன்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி நடந்திருக்கு. இதெல்லாம் எப்படி நடக்கும்னா, ஒரு ப்ரோ வார் பிளாகரை காஃபி ஷாப்ல வச்சு சுட்டு கொன்னது, அது மட்டும் இல்லாம முக்கியமான டிஃபென்ஸ் அபிஷியலோட மகளை கார் பாம்பிங்ல கொன்னதுன்னு சொல்லிட்டு ரஷ்யாவுக்குள்ள இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா இந்த அளவுக்கு ஹையர் பொசிஷன்ல இருக்க ஒரு நபரை நேரடியாக உக்ரைன் நியூட்ரலைஸ் பண்ணிருக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இது மேஜர் ஷாக் வேவ்ஸ் இப்போ ரஷ்யன் ஃபெடரேஷன் முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. இதுல ரஷ்யர்கள் நிறைய பேர் ஒரு அக்யூசேஷன் என்ன தெரியுமா வைக்கிறாங்க, சிசிடிவி சர்வைலன்ஸ் கடந்த ஒரு நாலு நாட்களா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல இன்னும் கான்சிக்வன்சஸ் இல்ல, இன்னும் இது இது வந்து நிறைய சந்தேகங்கள்லாம் அந்த இடத்துல கொண்டு வருது. நல்லா இருந்த சிசிடிவி நெட்வொர்க்கை எதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடியில இருந்தே கட் பண்ணணும்? அப்படி ஒரு சபோட்டேஜ் இந்த மாதிரி நடக்குதுன்னா உங்களோட பாதுகாப்புல ஏதோ ஒரு லுப் ஹோல் இருக்கு. அதை பயன்படுத்தி ஒரு நபர் உள்ள வந்து இந்த அளவுக்கு ஒரு சீரியஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் நடத்துறப்போ அதை கெஸ் பண்ண முடியாம ரஷ்யா எந்த இடத்துல சொதப்பிருக்காங்கன்னு இதுல நிறைய கேள்விகளானது வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன வரப்போகுதுன்றது ரஷ்யாவோட ரெஸ்பான்ஸ் தான் தெரியும். கெமிக்கல் வெப்பன்ஸ்னா என்ன? யாவுன்னா இந்த கெமிக்கல் வெப்பன்ஸை பயோலாப்ஸ் வந்து நாங்கள் உக்ரைனுக்குள்ள கண்டுபிடிச்சிருக்கோம். உக்ரைனுக்குள்ள வந்து அமெரிக்காவோட ஆதரவோட பயோலாப்ஸை ஃபண்ட் பண்ணி நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்களே. நார்மலான வெப்பன்ஸ் தெரியும், அது என்ன இருக்கே? Chemical weapons, biological weapons. Biological வெப்பன்ஸ்னா ஒண்ணுமே இல்லை. இந்த கோவிடை பத்தி ஒரு பெரிய கான்ஸ்பிரசி இருக்கு தெரியும்ல. இது வந்து மேட்மேட் காசால வந்த வைரஸ் இல்ல, இது வந்து ஒரு பேட்னால இன்ஃபெக்டட் வவ்வால்னால வந்த பிரச்சனைன்னு இதுல இரு இருவேறு விதமான கருத்துக்கள் இருக்கு. ஸோ இப்போ இதுல இந்த மேன்மேட் காசுன்னு சொல்றாங்கல்ல, அந்த ஒரு டாபிக் தான் இந்த பயோ வெப்பன்ஸ் இல்லைன்னா பயாலஜிக்கல் வெப்பன்ஸ்னு சொல்றது. இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு மீடியம்ல பறவைகள் மூலியமாகவோ இல்ல விலங்குகள் மூலியமாகவோ குடிக்கிற தண்ணியிலையோ சாப்பிட்ற சாப்பாட்டுலையோ யாரோட கண்களுக்கும் தெரியாம பாக்டீரியாவையும் வைரஸஸையும் விஷத்தன்மையுடைய பொருட்களையும் கலந்து அதன் மூலியமா ஒரு நாட்டை நேரடியாக அடிக்காம, நேரடியாக இந்த யுத்தங்கள் களத்துல நடக்காம இன்டைரக்டா நடக்கிறதா இந்த பயோ வெப்பன்ஸ் இல்ல பயாலஜிக்கல் வார்ஃபேர்னு சொல்லலாம். அப்ப கெமிக்கல் வெப்பன்ஸ்னா என்னன்னா, ஒரு நபரை இருக்கிறதுலே மோசமா கொல்லணும், இல்ல ஒரு நபரை கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை பண்ணி கொல்லணும், இதுக்கப்புறம் வந்து நம்ம பக்கமே இவங்க வரக்கூடாதுன்னா அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது தான் இந்த கெமிக்கல் வார்ஃபேர்னு சொல்லலாம். இந்த கெமிக்கல் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல பல வகைகள் இருக்கு. இதோட மூலக்கூறுகள் பார்த்தோம்னா நிறைய இருக்கு. இதை வந்து ஒரு பெரிய லிஸ்டா எடுக்கலாம். ஆனா இதுல முக்கியமா பயன்படுத்தப்படுறதுல என்னன்னு பார்த்தோம்னா cyanogen chloride, lewisite, blister agent, phosphoric chloride, phosphogene, chloropsene, hydrogen cyanide, sulphuric fluoride, இந்த மாதிரி பல வகைகள் இருக்கு. அதுவும் இது எல்லாமே வந்து கெமிக்கல் வெப்பன்ஸ்லாம் ஒரே கேட்டகரியில் வராது. ஏன்னா நார்மலா பொதுமக்கள் ஒரு இடத்துல கூடுறப்பவும் இல்ல போராட்டக்காரர்கள் ஒரு இடத்துல போராட்டம் நடத்துறாங்கன்னா அதை தடுக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்களா டியர் கேஸ், அதுவுமே இந்த இடத்துல கெமிக்கல் வெப்பன்ஸ்ல தான் வரும். அதே மாதிரி இதுல சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் கொண்டு வரதுக்கும் நிறைய ஏஜென்ட்ஸ் ஆனது இருக்கு. இதை வந்து பேசிக்கா பார்த்தோன்னா மூணு வேரியன்ட்ல பிரிப்பாங்க. ஹராசிங் ஏஜென்ட்ஸ், இந்த ஹராசிங் ஏஜென்ட்ஸ்ல தான் இந்த டியர் கேஸா இருக்கட்டும், இல்ல நார்மலா ஒரு பகுதிக்குள்ள யாரும் வரக்கூடாதுன்னா இந்த டியர் கேஸை போட்டு அவங்களுக்கு கண் எரிச்சல் மட்டும் இல்லாம இந்த நாசியா, வாமிட்டிங் இந்த ஃபீல்லாம் கொண்டு வரதுல இதெல்லாம் ஹராசிங் ஏஜென்ட். இது வந்து பிசிக்கலி சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் உயிர் போகிற அளவுக்கு கேஷுவாலிட்டிஸ் வர அளவுக்கு இந்த இடத்துல பாதிப்புகளை ஏற்படுத்துது. ஆனா அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது தான் கேஷுவாலிட்டிஸை ஏற்படுத்தக்கூடியது இன்கெப்பாசிட்டேட்டிங் ஏஜென்ட்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த பொருட்கள். இது என்னன்னா நார்மலா இப்போ வந்து கெமிக்கல் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ளூரைடை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, சல்ஃபரை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த முஸ்டர்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஃபார்ம்ல இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. இருக்கிறதுலே டெட்லியஸ்ட்னா அதுதான். இதை வந்து எந்த அளவுல பயன்படுத்துறாங்க, என்ன விதத்துல இதை பயன்படுத்துறாங்கன்றதை பொறுத்து தான் அந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த வார்ஃபேர்ல இது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்துதுன்னு தெரியும். பொதுவாகவே இந்த இன்கெப்பாசிட்டேட்டிங் ஏஜென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நார்மலா ஒரு நபர் மேல விழுந்தாலோ அந்த கெமிக்கல் டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ்ல இவரோட அந்த ஈடுபாடு இருந்தாலோ ரெண்டு விதத்துல இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஒன்னு, நேரடியா அந்த ஸ்கின்ல படுறப்போ அந்த இடத்துல அரிப்பு, இல்ல நேரடியா அந்த இடத்துல காயம், அந்த இன்ஃபெக்ஷன்ல இருந்து இன்னும் இன்ஃபெக்ஷன் அதிகமாகிறதுன்னு இந்த மாதிரி நேரடியான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இன்னொன்னு அந்த மோஸ்டர்னு சொன்னல, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப டெட்லியஸ்ட் ஃபார்ம்னு சொல்லலாம். நம்ம அதை சுவாசிக்கிறப்போ, இது இப்போ ஒரு குறிப்பிட்ட பகுதியிலேருந்து ஒரு ட்ரோன்ல இருந்து இந்த ஒரு ஷெல்லை லான்ச் பண்றாங்கன்னு வைங்க, அது விழுந்ததும் அதுல இருந்து இந்த முஸ்டர்ட் கேஸ்ன்றது வெளியில வரும். இதோட கெமிக்கல் காம்பினேஷன் ஃபார்ம்லாம் நிறைய இருக்கு. G series, T series, V series, G T சீரியஸ்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் கீழே ஒவ்வொரு லேயராக இதை பிரிக்கலாம். அதெல்லாம் பேசுனா ஃபுல்லாக ஒரு கெமிஸ்ட்ரி கிளாஸ்க்குள்ள உட்காந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அதில் எதுவுமே புரியாது. ஸோ சின்ன சின்னதாக அந்த ஹிண்ட் மாதிரி மட்டும் நான் சொல்கிறேன். இந்த முஸ்டர்ட் கேஸ் வந்து கீழே விழுந்ததுன்னா இது நார்மலாக வந்து ஆர்டர்லெஸ் கேஸாக இதை யூஸ் பண்ண முடியும். எந்த ஒரு வாசனையுமே இருக்காது. அப்படி இல்லையா கிரீன் ஃப்ளேவரில் பச்சை புல்தரைகளை வெட்டினா எந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் வருமோ அதுலேயும் அதே மாதிரி ஆனியன், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய கடுகு, அந்த கடுகு எண்ணெய் ஃப்ளேவரில் தான் இது மோஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இதுக்கு இந்த பேர் வந்தது. இதை சுவாசிக்கிறப்ப என்ன ஆகுனா, நம்ம இது இன்ஹேல் பண்ணதும் நம்மளோட உள் தசை நார்கள் இருக்கும்ல, நம்மளோட ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல காற்று எந்த இடத்துல நுழையுதோ அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல இருக்கக்கூடிய அந்த மசில்ஸை இது வீக்கன் பண்ணும். இப்படி வீக்கன் பண்ணுறப்ப என்ன ஆகுனா அந்த இடத்துல ரத்த கசிவை ஏற்பட வைக்கும். ரத்த கசிவு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உள்ள போகிற ஆக்சிஜனோட அளவு ரொம்ப குறைச்சிரும். முதல் பாதிப்பா மூச்சு திணறல், இது இன்னும் எக்ஸ்ட்ரீமுக்கு போக போக பிளட் லீக் ஆகுறது, இந்த மாதிரி ஹெவியான இன்ஃபெக்ஷன்ஸை ஏற்படுத்தி அந்த நபரை ஒட்டுமொத்தமாக மூர்ச்சையாக்கிடும். ஸோ இந்த கெமிக்கல் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும் இதை சைக்காலஜிக்கல் யூஸ்க்கும் பயன்படுத்தலாம். சைக்காலஜிக்கல் வார்ஃபேரை பொறுத்த வரைக்கும் இதில் மூணு காம்பனன்ட் மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. Benzilate, phencyclidine, lysergic acid, diethylamide. இந்த மூணு சப்ஸ்டன்ஸும் ஒரு இடத்துல வந்து ஸ்ப்ரே பண்ணப்படுது. இது இல்லை இந்த மூணு சப்ஸ்டன்ஸும் வந்து ஒரு இடத்துல அவைலபிளாக இருக்குன்னா அதை இன்ஹேல் பண்ணுறாங்க, அதில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து கன்சியூம் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு நியூராலஜிக்கலாக நிறைய பிரச்சனை ஏற்படும். டிலூஷன்ஸ் ஏற்படுறது. யாரோ இந்த த்ரீ படத்தை நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, இல்லாத ஒரு உருவம் எதிரில் நின்று பேசுகிற மாதிரி இல்லை கம்யூனிகேட் பண்ணுற மாதிரி, அந்த மாதிரி ஹலுசினேஷன்ஸ் எல்லாம் இந்த ஒரு கெமிக்கலுக்கு அவங்க எக்ஸ்போஸ் ஆகிறப்போ அவங்களுக்கு அதிகமாக சைக்காலஜிக்கல் பிரச்சனை ஏற்படுது. ஸோ இதை கேட்குறப்பவே இந்த கெமிக்கல் வார்ஃபேர்ன்றது எந்த அளவுக்கு மோசமான ஒரு ஐடியா இல்லை எந்த அளவுக்கு மோசமான ஒரு டாபிக்ன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இன்கேஸ் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா எனக்குமே இதில் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த ஒரு டாபிக் எடுக்கணுன்றப்போ ஜஸ்ட் ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி தான் நான் இதை பேசியிருக்கேன், இல்லை ஒரு சின்ன அப்டேட் மாதிரி தான் பேசியிருக்கோம். இதில் இன்னும் டீப்பாக நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு டாக்ஸிக்கான கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை ரஷ்யா இது வரைக்கும் ஒரு நாலாயிரத்தி எட்நூறு இன்சிடென்ட்ஸ் வரைக்கும் உக்ரைன் மேலே ஃபயர் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதில் கொடுக்குற விதமாக தான் உக்ரைன் இப்போ இந்த ஒரு கமாண்டரை கொண்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் எனக்கு என்ன ஒரு டவுட்டாக இருக்குன்னா, இதுக்கான பிளானிங் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் உக்ரைன் இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்கணும். ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து உடனடியாக இந்த ஒரு டைம் ஃப்ரேம்குள்ளே கொள்றது, அதுக்கப்புறம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுன்றது இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஸோ கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பிளான் பண்ணிட்டு நாளைக்கு எக்ஸிக்யூட் பண்ண போறோன்றது தெரிஞ்சுதான் உக்ரைன் இன்னைக்கு இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவோட ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்க அந்த ஒரு எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் எத்தனை லேயர்ல அவங்க மேலே எல்லாம் போட்டிருக்காங்கன்னு ஒரு சின்ன பிடிஎஃப் இருக்குது. அதை நான் கீழே லிங்க்ல கொடுக்குறேன். டைம் இருந்தால் படிச்சு பாருங்க, அதுலேயும் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு விடுபடுவது உங்கள் எல்லாருக்கே.